உடனே வந்து நான் நேராக வந்த உடனே என்ன பண்ணாரு, இந்த எங்கள் வீட்டில் லைட் கிடையாது, இந்த சிமிழ் விளக்கு தான்.
ம்.
அந்த சிமிழ் விளக்கு ரெண்டு தட்டு தட்டுறாங்க, இந்த லெஃப்ட்லேயே லெஃப்ட் ரைட்டில் தட்டி அந்த லைட்டெல்லாம் உடச்சிட்டு நேராக எதிர்க்க வந்து போகிறாரு, ரோடை கிராஸ் பண்ணி போகிறாரு. அந்த வேலிக்கத்தான் சொல்லுவாங்கல்ல, வேலிக்கத்தான் முள் இருக்குல்ல, அதை அப்படியே கொத்தா அப்படியே அவர் கையிலும் சேர்த்து குத்திட்டு இருக்குன்னு வச்சுக்கலாம், அப்படியே கொத்தா அப்படியே எடுத்து ஒரு கத்தையா எடுத்துட்டு வந்து எங்கள் அம்மா எல்லாரும் ஓடி போயிட்டாங்க.
முள்ளு. ம்.
இப்படி கேட்குறாங்க சில பேர், இவங்களுக்கு வந்து தைரியம் எப்படி வருதுன்னு கேட்குறாங்கல்ல, அவங்களுக்கு இது பதில் சரியா இருக்குன்னு நினைக்கிறாங்க எங்கள் அம்மா. சில பேர் கேஸ்ட்டை வச்சு கூட கேட்குறாங்க, நீங்கள் வந்து என்ன கேஸ்ட், நீங்கள் தைரியமாக பேசணும்.
ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அப்போ 6 வயசு 7 வயசு தான் எனக்கு. அப்போ வந்து இவங்க என்ன சொன்னாங்க, எங்கள் அக்கா எங்கள் அண்ணன் எல்லாரும் வந்து கேட்டால் நேராக உள்ள ரூமுக்குள்ளே போயிட்டு, இன்னொரு 2 ரூம் இருக்குது, இந்த ஃபர்ஸ்ட்ல ஒரு ரூமு, அதுக்கப்புறம் ஒரு வாசல் மாதிரி வந்துட்டு பின்னாடி வந்து ரூமு, அங்கே போய் கட்டிலுக்கு கீழே போய் வந்து ஒளிஞ்சிட்டாங்க, தெரிஞ்சுட்டாங்க.
குழந்தைங்க பயந்துகிட்டு.
நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ வந்து என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாதுல்ல. அப்போ நான் வந்து நான் கேட்டேன், நான் வந்து எங்கள் அம்மா வந்து மடியில் நான் உட்காந்துருக்கேன். இவர் நேராக போனவர் வந்து நான் சார் வந்து கொத்தா எடுத்துட்டு வந்து அந்த முள்ளோடு சேர்ந்து போட்டு முதுகுல போட்டு அடி அடி அடின்னு அடிச்ச உடனே நான் எங்கள் அம்மா என்னை வந்து அப்படியே உள்ள அணைச்சிட்டாங்க. என் மேலே பற்றக்கூடாதுன்றதுக்காக அந்த காலை எல்லாத்தையும் சேர்த்து இப்படி அணைச்சிட்டு இப்படி உட்காந்துட்டாங்க. முதுகுல குனிஞ்சது தான் அடி விழுது பாருங்க அந்த முள்ளோட. எங்கள் அம்மாவோட கத்த முடியாம எங்கள் அம்மா என்ன சொல்றாங்கன்னா அப்படின்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அடி வந்து பார்த்தா தாங்குறாங்க சொன்னாங்க அப்படின்றாங்க. அது வந்து பார்த்தா நான் எங்கள் அம்மா பண்ணுறதை பார்த்துட்டு நான் கேட்டேன், எனக்கு அழணும்னு எனக்கு தோணுது, ஆனால் கேட்டால் பிடிச்சி இறுக்கி அப்படி, ஏன்னா எந்த ஒரு அடி கூட என் மேலே பற்றக்கூடாதுன்றதுக்காக என்னை அணைக்கிறாங்க, ஃபுல்லாக அணைச்சிட்டாங்க, ஃபுல்லாக வாங்குறாங்க. அடிச்சு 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 ஓஞ்சி போய் வந்து பார்த்தா தூக்கி போட்டு போயிட்டு அப்படியே பொத்துன்னு போயிட்டு வந்து வாசல்ல போயிட்டு, அந்த வாசல்னா அந்த கூடத்துல போய் எங்கள் அம்மா ரொம்ப நேரம் வரைக்கும் அப்படியே வந்து கேட்டா வந்து அழுது என் உடம்புல ஃபுல்லாக எங்கள் அம்மாவோட கண்ணீர் மொத்தமாக சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து எங்கள் அம்மா என் நிலைமை என்ன, அவங்களால எழுந்துக்கவே முடியல. எழுந்துக்கவே முடியல என்னை அப்படியே கட்டி பிடிச்சிட்டு அப்படியே அழுது. பொழுது விடிஞ்ச பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மனுஷனும் அங்கே இல்லை, வீடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் அலங்கோலமாக போர்க்களமாக இருக்குது வீட்டுக்கு உள்ள. எல்லாம் இதை எட்டி வந்துச்சு, அதை எட்டி வந்துச்சு, இதை தட்டி அதை தட்டி வந்து.